உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே, உருகுதே மருகுதே ஒரு பார்வையாலே.
சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச நாளா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
சதீஷ் உங்க மகன் தானே?
ஆமா.
உங்கள பாதி இருந்திருந்தா கூட. என்னத்த சொல்ல, என்னத்த சொல்ல. மாமனாரே, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
வாய். எதுக்கு?
அத சொல்லல, உங்கள பாதி இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்னே.
என்னடி?
ஆனாலும் நீங்க கொஞ்சம் அதிர்ஷ்டக்காரங்க தெரியுமா?
எதுக்குடி?
இல்ல, எனக்கு கொஞ்சம் பொறாமையா தான் இருக்குது.
உனக்கு ஏன்டி பொறாமையா இருக்குது?
கொஞ்சம் இல்ல, நிறையாவே இருக்குது. கொஞ்சம் கூட பவுசு குறையிலையே.
ஐயோ.
மாமனார் அங்க உட்கார்ந்து சைட் அடிக்கிறது உங்களுக்கு தெரியாது?
நீ இப்ப எங்கேயோ போகணும்னு சொன்ன, கிளம்பு.
ஆனா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொன்னோம்ல.
உருகுதே மருகுதே ஒரு பார்வையாலே.
சுழலுதே உன்னை பார்த்ததாலே. சொக்கித்தானே போகிறேன் நானும் கொஞ்ச நாளா.
No!
உனக்கும் உங்க மாமாக்கும் வேலையே இல்ல.
அது அப்படியே அங்க கேளுங்க, எனக்கு பொறாமையா இருக்குல்ல.
அவில அதை மட்டும் கேட்டுட்டு இருக்கேன். இப்ப நான் அவளை பார்த்து பேசணும்னு வச்சுக்கயேன், இங்க வந்து உட்கார்ந்துருவ. அதுக்கு தான் பார்க்காம இருந்தேன்.
என்ன வெறுப்பேத்துறாரு கேட்க, எனக்கு தெரியாம கேட்க, என்ன வெறுப்பேத்தி பாக்கலான்னு கேட்க.
ஏன்டி?
அப்பா என்ன காட்டு காட்டுதாவ. முடியலையம்மா, முடியலையே, என்னால முடியலையே. உங்களுக்கு வேலை இல்ல?
வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்க.
என்ன வேலை?
பாக்குற வேலை.
விளங்கும்.
அங்க பாரு, உங்க அத்தைக்கு என்ன வெக்கம் வருது பாரு.
கடுப்பேத்த கூடாது சொல்லிவிட்டேன்.
இப்ப உனக்கு என்ன வேணும்? அவைய தான் இப்ப வேலைக்கே போகாம வீட்டுல உட்காந்துட்டு வம்பிழுத்துட்டு இருக்காவனா, உனக்கு ஏன்டி வேணும்?
உங்க மகன் சதீசு மட்டும் ஏன் இப்படி இருக்காவ?
நீ அதை அவன்கிட்ட போய் கேள மாட்டேன், என்கிட்ட கேட்டேனா?
மத்ததெல்லாம் சொல்லி கொடுத்தியல்ல, இதையும் சொல்லி கொடுங்க.
காதலுங்கிறது ஒரு சைடு மட்டும் இருக்க கூடாது, ரெண்டு சைடு இருக்கணும். அதுதான் காதல். ஒருத்தர் மட்டும் காதலிச்சு அதுக்கு பேரு காதல் இல்ல, ஒன் சைடு காதல். ஒரு காதல் புனிதமா இருக்கணும்னா 15 வயசு 20 வயசுல எப்படி காதலிச்சோமோ அதே காதலு 100 வயசுல இருக்கணும். கொஞ்சம் கூட குறைஞ்சிருக்க கூடாது, அதிகமா தான் இருக்கணும். அப்படி காதல் இருக்கணும்னா 100 வயசுலயே அந்த காதல் இருக்கணும்னா ரெண்டு பேரும் காதலிக்கணும். புரியுதா?
ஓ, அப்ப நீங்களும் இப்ப மாமனார சைட் அடிச்சிட்டு தான் உட்கார்ந்திருக்கிய, கரெக்ட்?
ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டே இங்க பாரு, நம்மளை காதலிக்கிறவங்க நமக்கே தெரியாம எத்தனை பேர் இருந்தாலும் சரி நம்மளை சைட் அடிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கயேன், அதுவும் வாழ்க்கையில ஒரு வரம் தான். அதுக்கு ஈடான சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நம்மளை ஒருத்தங்க உருகி உருகி காதலிக்கிறது, நமக்காக எதையும் செய்ய துணிறது உலகத்திலே கிடைக்கப்படாத ஒரு வரம்.
அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. I mean correct?
ம், கரெக்டு.
அப்ப மாமனார் சைட் அடிக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஆனா தெரியாத மாதிரி உட்கார்ந்திருக்கிய.
எனக்கு தெரியும், அது அவளுக்கு தெரியும். அதை நேர நேரா பார்த்தா நீ சொல்லுவிய கிக்கு, அது இருக்காது. நான் கோமா இருக்கிற மாதிரியே இருப்பேன். ஆனா உங்க மாமா எந்திரிச்சு போயிருவான்னு பாக்கியோ. எந்திரிச்சு போகவே மாட்டேன். நான் திட்டினாலும் எந்திரிச்சு போக மாட்டேன். அங்கதான் உட்காந்துருப்பாவ. என்னை ரசித்துக்கிட்டு, என்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டு, என்னை லவ் பண்ணிக்கிட்டு அங்கேயே தான் உட்காந்துருப்பாவ. அது அங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு இங்க நல்லா இருக்கும். மனசு சந்தோஷமா இருக்கும். இந்த உலகத்துல வேற எந்த பக்கமும் என் கவனம் போகாது. அவங்க எந்திரிச்சு போயிருவாங்களோங்கிற பயம் மட்டும் இருக்கும்.
கடுப்பே தரீங்க மாமியாரே.
அதே மாதிரி நீனு காதலிச்சு பாருடி, வாழ்க்கை எவ்வளவு அழகா இருக்கும்னு மட்டும் பாரு.
அத இப்ப சொன்னீல, ஒரு சைடு வந்தா காதல் இல்ல, ரெண்டு சைடு வரணும்னு. அது உங்க மகனுக்கு வரலையே. கடுப்பேத்தாதீங்க மாமனாரே, பேச விடுங்களே.
அவனுக்கு காதல் வரும்போது உனக்கு வர மாட்டேங்குது, உனக்கு காதல் வரும்போது அவனுக்கு வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ண முடியும்?
இப்ப ரெண்டு சைடு காதல் வரணும், என்ன பண்ணணும்? உங்க அம்மாவை சதீசும் இதே மாதிரி, உங்களே மாதிரி நான் இங்க சேர்ல உட்கார்ந்திருக்கணும், சதீசு மாமனார் உட்கார்ந்து கட்டில உட்கார்ந்திருக்கணும். நான் இதே மாதிரி படிச்சிட்டு இருக்க மாதிரியே இருப்பேன், அது என்ன சைட் அடிச்சிட்டு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அது சொல்லி கொடுங்க.
ஒருத்தர் பார்த்துலாம் வரக்கூடாது, தானா வரணும். ஏன் மாமாக்கு யாராவது சொல்லியா கொடுத்தாங்க?
அதான் உங்க மகனுக்கு வர மாட்டேங்க. பிள்ளை பக்க சொன்னா சரி வேண்டாம் இருப்பா, பிள்ளை பத்தி காண்டாம இருக்கணும் பேர் வச்சாவலாம். அந்த கதையா இருக்குது. எல்லாம் உங்களால தான் தெரியுமா?
நீ ஏன் சொல்ல மாட்ட?
எல்லாம் உங்களால தான் தெரியுமா?
என்னால ஏட்டி மிதிச்சிர போ, அவன் ஸ்டேஷன்ல தான் இருப்பான், போய் லவ் பண்ணு போ.
அக்கோஸ் அங்க போனாதான் இங்க எதுக்கு வந்த நீ விரட்டி விடுதாவல.
அங்க போய் நீ காதலிக்கணும், போய் சேட்டை பண்ணுனா விரட்டி தான் விடுவான். அன்னைக்கு ஏன்டி அங்க போய் உட்காந்து எல்லா ஃபைலையும் பரட்டி பாத்திருக்க?
அது ஒண்ணு இல்ல மாமியாரே, நிறைய ஃபைலா இருந்துச்சு. நம்ம வீட்டுல ஃபைலே இல்லையே, தூக்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
காதலிக்கணும் தானே போனேன், அங்க ஒண்ணு யார் ஃபைலெல்லாம் தூக்க சொன்னா?
அப்ப தப்பு என் மேலதானா?
சரி போ, அங்க ஸ்டேஷன்ல தான் இருப்பான். அப்படி பார்த்து அவனை பார்த்து வெக்கப்படு, ஆட்டோமேட்டிக்கா அவன் உன்னை பாப்பான். அப்புறம் என்ன, ஒரே ரொமான்ஸ் தான்.
நிஜமாவா மாமியாரே?
இதுக்கு மேல மாமியா சொல்லி கொடுக்க முடியாது போ. அதுக்காக டேரக்டா போய் அவன் ரூமுக்குள்ள போய் நின்றாத. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு போ. வெக்கப்படணும்.
வெக்கம் எப்படி படுவேன்னு மட்டும் பாருங்களேன்.
சொதப்பாம வந்தா சரிதான்.
ஆனாலும் மாமனார் அளவுக்கு உங்க மகன் கிடையாது தெரியுமா?
சும்மா போட்டி.
சப்பா, இது குடும்பமான கேட்க நானே கேட்க, இது குடும்பமாட்டே.
ஆமா மாமியாரே, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. சரி நான் காதலிச்சுட்டு வரேன். என்ன மாமியாரே?
கடுப்பேத்தாம போயிட்டு வாடி, போ.
மாமியாரே வெக்கப்படணும், அவ்வளவுதானே?
வந்தேன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேருக்கா.
அப்பா எனக்கு தலைவலிக்கு மாமியாரே.
என்ன
அவ்வளவு கத்து கத்துத நீங்க என்ன பார்க்கவே இல்ல.
அம்மா, இன்னைக்கு எதுக்கு நீனு செம்மகள் இவ்வளவு சண்டை போட்டு அடிக்க வேண்டியதா?
மீனா குட்டியும் சேர்ந்திருக்கா.
போத குறைக்க அவளுமா?
இவளுக்கு இதே வேலையா போச்சு மாமியாரே. சண்டைக்கு காரணமே இந்த புள்ள போச்சுதான் மாமியாரே.
அப்பா முடியல, ஓட்டாட்ட அடிச்சுவேன். போங்க ரெண்டு பேரும்.
உருகுதே மருகுதே ஒரு பார்வையாலே.
அத்தி, இப்ப இவ ரொம்ப எமோஷன் ஆயிருவாள. இப்போ அழ போற மாமியாரே.
என்ன தங்கப்புல?
வேலைக்கு போகல.
போகல தங்கம், வேலைக்கு போறதுக்கே மாமாக்கு மனசு வர மாட்டேங்குது.
வர்றாதுல்ல, எப்படி வரும் மட்டும் பாருங்களேன்.
தங்கப்புல
இப்ப பாருங்க, நீங்க எப்படி வேலைக்கு போவீங்கன்னு. மாமியாரே, நான் உங்ககிட்ட ஒரு கேஸ் கொடுக்க போறேன். நீங்க கோர்ட்டுக்கு கிளம்பலாம்.
உங்க அத்தை போக மாட்டா.
போவாங்க.
போக மாட்டா. என்ன கேட்டு பாரு.
அத்தை
நீ அதுமா கோர்ட் லீவு, அதான் நான் போகல.
எப்போ லீவு முடியும்?
அது ஒரு 15 டேஸ் கிடக்குது. இவன் பொங்கல் லீவ் வேற, அதனால கோர்ட்டு கிடையாது. ஜனவரி மாசம் இவன் அப்படித்தான் செம்ம ஜாலியா போகும் எங்களுக்கு.
எதுக்கு இந்த ஜனவரி மாசம் வந்தது? அத்தானே
இங்கெல்லாம் மருமக்கமாரா இல்ல தெரியாம தான் கேட்க.
மாமனாரே அதான் உங்களுக்கு லீவ் இருக்கலாம்.
என்ன?
அப்ப பொங்கலுக்கு எல்லாரும் பிக்னிக் போவோம்.
எங்க போலாம்?
எங்கன்னு சொன்னா கூட்டு போவீங்களா?
நீ எங்கன்னு மட்டும் சொல்லு, மாமா கூட்டு போறேன்.
வெளிநாட்டுக்கு, கனடா. நினைச்சேன் இவ அங்கத்தான் சொல்லுவான்னு நான் நினைச்சேன்.
சரி, மாமா உன்னை கூட்டு போறேன். தினேஷ் நோமா இருக்கா?
ஆமா.
ஏங்க அதையாவது செய்யுங்க, அவளையாவது கூட்டு போயிட்டு வாங்க.
சரி, என்ன நல்ல டிக்கெட் போடுறேன், உன்னை கூட்டு போறேன்.
நிஜமாவா?
நிஜமாதான் தங்கம், போய் லக்கேஜ் ஏற்பாடுலாம் பண்ண போ. அனக்லே, நான் போய் டிக்கெட் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
இப்ப நான் போய் எழுதி பேக் பண்ணிட்டா?
சரி, மாமாக்கு 2-3 கோட் ஷர்ட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்.
எப்படி எடுத்து வைக்கணும் மட்டும் பாருங்களேன். நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரேன். சிட்லா பறக்கா. அவ புருஷனை பார்க்கறதுக்கு அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம்.
அவளால சந்தோஷப்படுதா நீ? போடி, அவன் ஸ்டேஷன்ல தான் இருப்பான், போ.
அத்தை
என்னங்க எங்க போறீங்க?
வேலை இருக்கு, பார்த்துட்டு வரேன்.
நில்லுங்கன்னு சொன்னேன்,
அது சரி.
நில்லுங்கன்னு சொன்னேன். வாமா வா, உள்ள வா. என்னம்மா நல்லா இருக்கே? என்ன
நல்லா இருக்கத்த. இப்போ ஹாஸ்பிட்டல்ல ஜாப் கிடைச்சிருக்கு, அங்கதான் ட்ரைனிங்.
அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமா. ட்ரைனிங்கே வந்துட்டியா?
ஆமாத்த, 6 மாசம் தான். அதுக்கப்புறம் எனக்கு அங்கேயே பெர்மனண்டா கிடைச்சிரும். வேற எங்கனாலும் பார்க்கலாம். அதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலானே.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேற்கொண்டு படிக்க போறியா என்ன?
ஆமாத்த, வேலை பார்த்துக்கிட்டே இன்னும் நிறைய ஸ்பெஷலிஸ்ட் ஏதாவது படிக்கலான்னு இருக்கேன். கண்ணு மூக்கு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒண்ணுல படிச்சுட்டே இருக்கலாம்னு ஆசைப்படுறேன். மருத்துவத்துறையில இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் படிக்கணும்னு ஆசையா இருக்கேன்.
நல்லதுமா, ரொம்ப நல்லது. நல்லா படி.
ரொம்ப thanks அத்தை.
இப்பதான் நீ வாழ்க்கையில எடுக்க போற ஒவ்வொரு முடிவும் ரொம்ப கவனமா இருக்கணும். இது வரைக்கும் உன் வாழ்க்கை எப்படியோ கடந்து போச்சு. இனி அப்படி இல்லை. பேர் புகழ் பணம் எல்லாம் இனி உன்னை தேடி வரும். இனிதான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இனி நீ எந்த முடிவு எடுத்தாலும் ஆழ்ந்து ஆராய்ந்து தான் ஒரு முடிவை எடுக்கணும்.
ஆ சரிங்க அத்தை.
பேரு புகழ் அந்தஸ்து எல்லாம் வரும்போதே கொஞ்சம் தலக்கணமும் வரும். அது உனக்கு வரவே கூடாது. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற மட்டும்தான் உன் மனசுல இருக்கணும். அப்பதான் நாம எடுக்கிற முடிவு நல்லதா இருக்கும். உன்னை நேருக்கு நேரா புகழ்ந்து பேசுறவன முதுகுக்கு பின்னாடி வை, திட்டுறவன முன்னாடி நிறுத்து. வீணான புகழ்ச்சியை பார்த்து மயங்கிறாத. நம்மளை புகழ்றதுனால அதுல நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மளை உயர்த்தி பேசுறதுனால நமக்கு எதுவும் கிடைக்க போறதும் கிடையாது. அதனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. நம்மளை அதிகமா புகழ்றாங்களா ஒதுங்கிரு, தலையில ஏத்தாத. காரு பணம் வீடு வாசல சொத்து புகழ் பேரு புகழ் எல்லாம் வரும்போதே ரொம்ப சொந்தமும் வரும். இனிதான் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மள வேண்டான்னு ஒதுக்கி வச்ச சொந்தம் எல்லாம் இனி சிரிச்சுக்கிட்டே நம்ம கிட்ட இருந்து சேருவாங்க. நம்ம கூட இருக்க வேண்டிய நேரத்தை இல்லாதவங்க நம்ம கிட்ட எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த உறவே நமக்கு தேவையில்லை. அவங்களை எப்பவும் தூரையே வச்சிரு. அவங்களால நமக்கு என்னைக்கும் ஆபத்து தான். அவங்க இப்பவும் வர்றது அவங்களுடைய ஆதாயத்துக்காக தான் தவிர உன் மேல உண்மையான பாசத்துல இருக்காது. அவங்க சிரிச்சுக்கிட்டே வரனால உன் மேல பாசத்துல வராங்கன்னு மட்டும் நினைச்சு தப்பு கணக்கு போட்டுறாத. பாசங்கிறது இல்லாத போதும் வரணும், இருக்க போது மட்டும் வரக்கூடாது. இனி உனக்காகவே வாழ்ற மாதிரியே எல்லாம் பேசுவாங்க. எதையும் தலையில ஏத்திக்காத. அது எதுவும் உண்மையா இருக்காது. உன்னை திட்டுறவன்லாம் கெட்டவனும் கிடையாது, உன்னை ஒசத்தி பேசுறவன்லாம் நல்லவனும் கிடையாது. உன்னை வேண்டான்னு ஒதுக்கி விட்டுட்டு போனவங்கள இனி வாழ்க்கையில ஒரு நாளும் தேடி போகாத. அதை விட அசிங்கம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நீ வேண்டான்னு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இனி எப்பவுமே தேவைப்படாது. வீணா அவங்கள மனசை சுமந்துக்கிட்டோ அவங்கள தேடி போய் அவமானப்படாத. அவங்க உனக்காக படைக்கப்படலன்னு மட்டும் மனசை நினைச்சுக்க. இழந்ததுக்கான ரெட்டிப்பான பலன் இந்த பூமியில ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. நாம ஒண்ணு இந்த உலகத்துல இழக்கிறோம்னா அதுக்கு அடுத்து ரெட்டிப்பான பலன் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த உலகத்துல நம்ம விட்டு ஒண்ணு போகுதுன்னா அதை விட அழகான அருமையான ஒண்ணு கடவுள் நமக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அது ஒண்ணு வந்து சேர்ற வரைக்கும் பொறுமையா சாந்தமா இரு, அதுதான் உனக்கு நல்லது. காசு பணம் பேர் புகழ் எல்லாம் கூட வரும்போது கெட்ட பழக்க வழக்கங்களும் கூட தொத்திக்கிட்டு தான் வரும். அது எதுக்குமே இடம் கொடுக்காம இருந்தனா நீ கடைசி வரைக்கும் நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். ஒரு மனுஷனுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கறது ஒழுக்கம். ஒரு மனுஷன் ஒழுக்கமா இருக்கிறானா அது அவனுக்கு கொடுக்குற தன்னம்பிக்கையும் தைரியத்தை மாதிரி வேற எதுவும் கொடுக்க முடியாது. ஒழுக்கம் ஒண்ணுதான் ஒரு மனுஷனுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். காரு பணம் புகழ் பேர் புகழ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் உன்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னா உன்கிட்ட என்ன இருந்தாலும் உனக்கு நிம்மதி இருக்காது. எதுவுமே இல்லாட்டாலும் உன்னிடத்துல நல்ல ஒழுக்கமும் நல்ல பண்புகளும் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவனுக்கு அது சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஒரு பொண்ணுக்கு இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமானது கல்வி, கைத்தொழில், நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு. இது மட்டும்தான் அவளுக்கு எப்பவுமே துணையா இருக்கும். வேற எதுவுமே அவளுக்கு துணையா இந்த உலகத்துல இருக்க போறது இல்ல.
இதை எப்பவுமே உன் மனசு சுமந்துக்கிட்டு போ. தடைகள்லாம் தானா விலகும், ஜெயிச்சுக்கிட்டே போகலாம். உனக்கு முன்னாடி எந்த எதிரியும் துரோகியும் இருக்க மாட்டான். நீ பாட்டுக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். இதுதான் நான் உனக்கு கடைசியா சொல்றது.
கண்டிப்பா அத்தை, புரியுது. இனி நான் எந்த தப்பான முடிவும் நான் எடுக்க மாட்டேன்.
நம்ம அவசரத்துல எடுக்கிற தப்பான முடிவு ஒவ்வொரு நொடியும் நொடிக்கு நொடி நம்மளை வேதனைப்படுத்தும். அதனால எந்த ஒரு காரியத்திலையும் நம்ம ஒரு முடிவு எடுக்கும் போது ஆராய்ந்து அறிஞ்சுதான் நம்ம எடுக்கணும். அந்த நேரத்துல நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு நம்மளால யூகிக்க முடியாது. அன்னைக்கு சோகமா இருந்திருக்கலாம், சந்தோஷமா இருந்திருக்கலாம், இல்லைன்னா மனநிலையில இருந்திருக்கலாம். அந்த நேரத்துல நம்ம எடுக்கிற முடிவு சரியா இருக்காது. நிதானமா இருக்கும்போது தான் எந்த ஒரு முடிவுமே எடுக்கணும்.
சரிங்க அத்தை.
நல்ல வாழ்க்கையில முன்னேறு, படிப்படியா மேல போ. சரியா?
ரொம்ப thanks அத்தை.
உனக்கான பாதைகள் உருவாகும், தடைகள் தானா விலகும். இங்க பாரு, ஒரு பொண்ணு இந்த உலகத்துல தன்னந்தனியா வாழ்றதே அவ்வளவு லேசான காரியம் இல்ல. தூற்றுவோர் தூட்டுட்டும், போற்றுவோர் போட்டுட்டும், நீ பாட்டுக்கும் பாதையை நோக்கி போய்கிட்டே இரு. நான் திரும்பவும் தான் சொல்றேன், ஒழுக்கம் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கை அழகாவும் சந்தோஷமாவும் மாறும்.
புரியுதுங்க அத்தை. சத்தியமா சொல்றேன், என் பாதையை விட்டு நான் விலக மாட்டேன்.
ஏய் கிஷோர், சீக்கிரம் வா, நேரம் ஆகுதுடா. இருடா, அவசரப்படாதடா. கீழே அம்மா அப்பா அண்ணி எல்லாம் இருக்காங்க, எதுக்கோ போகலாம். நீ இப்படி அவசரப்பட்டா எல்லாம் தெரிஞ்சிடும். சத்தம் கட்டாம இருடா. டேய், நேரம் ஆயிரும்டா. டேய், வீட்டுல எல்லாரும் இருக்காங்கடா, இருடா போகலாம். ஏன்டா அவசரப்படுற? சோ, டேய் டேய், உனக்கு என்ன பத்தி தெரியுமே. வாடா, நேரம் ஆகுது. இங்க பாரு, கல்யாண வீட்டுக்கு போறேன்னு தான் சொல்லணும். வேற ஏதாவது உளறிக்கிட்டு இருந்த நீ தான் பொண்ணு தெரிய பார்த்தேன்னா உளருவேன். நான்லாம் ஒண்ணும் உளர மாட்டேன். அதனால தான் அவன் வீட்டுல எல்லா நேரம் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். வா. சரி சரி, சீக்கிரம் வா போவோம். டேய், என்ன பார்த்தா கல்யாண வீட்டுக்கு கிளம்பி இருக்க மாதிரி தானே இருக்குது. அதெல்லாம் சூப்பரா இருக்கடா, வா போலாம். எதுவும் தெரியல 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 தெரியல, வா. ஆனா உனக்குலாம் நெஞ்சில பயமே இல்லை தெரியுமா? அதான் நீ கூட இருக்கல்ல. அடே முரட்டு பையல, என்ன நம்பிட களத்துல இறங்குன? நான் நீ எந்த தைரியத்துல பண்ணா நீ என்ன நம்பி இருந்தியா? அதான் காப்பாத்துறதுக்கு நீ இருக்கிய, வாடா. அட எரும மாட்டு பையல, இவனை நம்பி நான் போய்கிட்டு இருக்கேன். டேய், என்ன கொத்து விட்டுற மாட்டியே. நீ வரல, உன்னை தூக்கி போட்டு மிதிச்சுவேன், வாடா. இவனை நம்பி நான் இந்த பிளான போட்டேன். ஏய், எப்பவும் போல இதையும் சொதப்பிட மாட்டியே. நான்லாம் சொதப்ப மாட்டேன், நீ தான் சொதப்புவ. வா. உனக்கு என்ன, இந்த வீட்டு செல்ல பிள்ளை நீ. நீ என்ன தப்பு பண்ணாலும் இந்த வீட்டுல யாரும் கண்டிக்கிறது கிடையாது. நான் சின்ன தப்பு பண்ணாலும் போதும், குடும்பமே சேர்ந்து என்ன கும்மி எடுத்துருதுடா. அதுக்குதான் என்ன மாதிரி பிறக்கணுங்குது. வயசுல சின்னவன், வீட்லயும் கடைக்குட்டி மாப்பிள்ள விளங்கும். அதுக்கெல்லாம் உன்ன மாதிரி முகராசி வேணும் போலுக்கு. அது எப்படிடா எது பண்ணாலும் உன்னை யாரும் எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க. அதான் சொல்லிட்டே வீட்டுக்கு செல்ல பிள்ளைன்னு. வாடா, நீ யாராவதுடா, டேய், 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 சீக்கிரம் வாடா. உன் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் பல திருட்டுகள் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். வந்து தொலைறேன். ஏன் உனக்கு பிடிக்கலையாங்கோ? பிடிச்சிருக்கு. சரி சரி, வா போலாம்.
சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன்.
என்னடா என்ன அத்தை அத்தைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான்டா.
சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்க.
கண்டிப்பா அத்தை. சரிங்க அத்தை, நேராயிட்டு நான் கிளம்புறேன்.
சரி விடு.
போயிட்டு வரேன்.
என்னங்க உங்ககிட்ட தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆ ஆ சரி.
என்னங்க?
ஆ சரி, போயிட்டு வாமா. எல்லாத்துக்கும் காரணம் எங்க அம்மா தான்டா.
சரி தெருமொழி, பார்த்து போயிட்டு வாண்ணா, அடிக்கடி வா. சரிங்க அத்தை. சரி வா, நான் வாசல் வரைக்கும் வரேன். பரவாயில்ல அத்தை, நான் போயிருவேன். இல்ல இருக்கட்டும், வா, நான் வாசல் வரைக்கும் வரேன், வா. வா தேன்மொழி, வாசல் வரைக்கும் நான் வரேன், வா. சரிங்க அத்தை. செம்புலத்தா தமிழத்தெல்லாம் தமிழ் இல்ல, தினேஷ பக்கத்துக்கு வெளிநாட்டுக்கு போறான். மாமா தான் கூட்டிட்டு போறாவலாம். அத துணியெல்லாம் பேக் பண்ணதுக்கு இப்பதான் உள்ள போவானா. சரி சரி. பிள்ளைங்கெல்லாம் எல்லாம் டியூஷனுக்கு போயிருப்பாவ. சாயங்காலம் 4 மணி ஆகுதுல்ல, எல்லாம் டியூஷனுக்கு போயிருப்பாவ. மீனா குட்டி இப்பதான் உடதுக்கு போவானா, அவ இன்னும் வீட்டுக்கு வரல, இப்பதான் சண்டை போட்டுட்டு போயிருக்கா. சரிங்க அத்தை.
என்னடா
ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், போயிட்டு வரேம்மா.
விக்ரமே?
எங்க ஃப்ரெண்டு தான்மா, அதான்.
பொண்ணு தெரியாம மனசுல வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்புறம் அண்ணன் அடிச்சிட்டான் அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்லம்மா, கல்யாணத்துக்கு தான் போயிட்டு வந்தது.
ஏமாத்துறோம் அப்படிங்கிறது நீ மத்தவங்களை ஏமாத்தல, உன்னை நீயே ஏமாத்துறேன்னு அர்த்தம். ஏமாத்தாம உண்மையா போயிட்டு வந்தா நல்லது.
அம்மா.
இல்ல மத்தவங்களை ஏமாத்துறோம்னு நினைக்கிறது அது அவங்கள ஏமாத்துறது இல்ல, நம்மள நாமே ஏமாத்துறதுக்கு சமம்.
எப்படிடா இதை இவங்கெல்லாம் கண்டுபிடிக்காங்க? இல்லம்மா, கல்யாணத்துக்கு தான். என்னடா தடுமாற்றம் வருதே? இல்லம்மா, இல்லப்பா, தடுமாறிடாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இன்னும் ரொம்ப தூரம் நீ பயணம் பண்ண வேண்டியிருக்க வாழ்க்கையில, தடுமாறிடாத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சரிங்கப்பா.
தென்மொழி, நீ இப்ப சந்தோஷமா தானே இருக்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை. சரி சரி, சரி பார்த்து போயிட்டு வா, சரியா? இங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கணுமா அத்தை? அதுக்கு இல்ல, இந்த தெருக்காரிலே கொஞ்சம் விளங்காதல்வ. நான் கூட வந்ததா சாடையில பேச மாட்டாளுவேன், இல்லைன்னா ஏதாவது பேசிடுவாளுவேன், அதுக்கு தான் வந்தேன். சரி, இத மெயின் ரோடு வந்துட்டுல, பார்த்து பஸ் பிடிச்சு போயிரு. சரிங்க அத்தை. இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே போயிடணும். எவ எவ பேசால பேசிட்டு போட்டோம், அவ பேசுறதுனால நமக்கு எதுவும் ஆக போறது இல்ல. மனசுல எதையும் ஏத்துக்கிடாத. உன்னை ஏசுனவெல்லாம் வாங்கிட்டு தான் வைத்தியம் பார்க்க வரணும். ஏசுன வாயால தான் உன்னை டாக்டர்னு கூப்பிடுவாளுவ. கூப்பிடறதுக்கு வச்சா பாரு, அங்கதான் நீ ஜெயிச்சிருக்க. நம்மள ஏளனமா பார்த்தவா நம்மள தலை நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை தரம் ஒசரணும். நம்மள ஏறெடுத்து பார்த்து பார்த்தே அவ கழுத்து சுருக்கி போகணும். அந்த அளவுக்கு நம்ம ஒசந்துகிட்டே போகணும். நாம ஒசந்துகிட்டே போகணும்னா நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் வேணும். முடியும், நம்மளால முடியும். இவெல்லாம் யாரு நம்மள பேசுறதுக்குங்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வரணும். வந்தாதான் ஜெயிக்க முடியும். இங்க பாரு, தப்புங்கிறது எல்லா மனுஷன் செய்யறதா. நீயும் பெரிய தப்பு பண்ணுன. சரி, இனி அது எல்லா முடிவும் பார்த்து எடு, சரியா? இங்க பாரு, எல்லாரும் சொல்லி தரதும் கரெக்டா இருக்காது. அதே மாதிரி பைத்தியக்காரத்தனமா ஒருத்தவங்க சொல்லி கொடுக்கறது தப்பாவும் இருக்காது.
நான் உன்கிட்ட எவ்வளவோ படிச்சு படிச்சு நாங்க சொன்னோம், வாழ்க்கையை கெடுத்துக்கிடாதேன்னு. சரி விடு, அது போனா போட்டோம். தப்பு தானே, அது வேற ஒண்ணும் இல்ல, தலக்கணம். கலெக்டர் புருஷே இந்த வீட்டை நாம சொல்லலாம் அவங்க கேப்பாவ அப்படிங்கிற தலக்கணம். அந்த தலக்கணத்தினாலதான் நீ எல்லாத்தையும் இழந்த. திரும்ப அந்த தலக்கணம் உனக்குள்ள வரக்கூடாது. இங்க பாரு, என் மாமியார் எடுத்துக்க, எவ்வளவோ படிச்சிருக்காவ, எவ்வளவோ செல்வாக்கு இருக்குது, பேர் இருக்கு, புகழ் இருக்குது. இன்னும் அந்த ஒத்த சேர் தான் அவளுக்கு. அதுலதான் உட்காந்துக்கிட்டு எல்லாம் பாப்பாவ, கொடுக்கதான் சாப்பிடுவாங்க. எந்த பெருமையோ தலக்கணமோ வந்ததே இல்லை. அப்படித்தான் இருக்கணும். நீ மறுபடியும் விழாம இருக்கணும்னா உனக்குள்ள தலக்கணம் வரக்கூடாது. கடவுளை ரெண்டாவது வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்காரு, தவற விட்டுறாத. அவரைதான் சொல்ல முடியும். சரிங்க அத்தை. ஜெயராஜி எங்க பாக்க? சரி திருமணி, நான் கிளம்புறேனே. சரிங்க அத்தை, பார்த்து போங்க. சரிம்மா, நீயும் பார்த்தே போ. நீங்க சும்மா தான் சொல்றீங்கன்னு நினைச்சேன்.
சும்மா எதுக்கு சொல்லணும்? சும்மா ஏன் சொல்லணும்? அதான் சொன்னேன் கூப்பிட வருவேன்னு. டேய் ஜெயராஜ், ஏன்டா உளருத? போலாமா?
சரி, ரோட்டுக்கு மேல போனாதான் ஆட்டோ பிடிக்க முடியும். ஆட்டோ பிடிச்சு போயிருவோமா?
சரி. நல்லா பேசுனாங்களா?
எங்க அத்தை எப்பவுமே நல்லதா பேசுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணாங்க. அதான் மனசு ஏத்துக்கிட்டாலே என் வாழ்க்கை நல்லதா இருக்கும். சரி, நம்ம போலாமா?
சரி.
இனி வீட்டில் போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். போகும்போது நம்ம சாப்பிட்டு போயிடுவோமா?
சரி.
ஆமா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன சீக்கிரம் டியூட்டி முடிஞ்சிட்டு?
நான் தான் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
எப்பவும் நைட்டு தானே வருவீங்க?
அதான் உனக்கு வாக்கு கொடுத்தல வருவேன்னு, அதனால டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
இல்லைன்னா முடிச்சிருக்க மாட்டீங்க.
தெரியல.
நான் நீங்க சும்மா தான் சொல்றீங்கன்னு நினைச்சிட்டேன்.
எதுக்கு சும்மா சொல்லணும்? வருவேன்னா வருவேன், எதிர்பார்த்திருப்பல்ல.
அதே
சொல்லு.
ஆமா, எதிர்பார்த்தேன். ஆனா இங்க எதிர்பார்க்கல, ரோட்ல தான் நிப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்ல ஊருக்குள்ளாடி வருவேன், யாராவது ஏதாவது வம்பிழுத்துட்டாங்கன்னா அதான். ஆனா மீனாக்கா கூட வருவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
அங்க போனதுக்கு அப்புறம் எப்படி மீனத்தை விடுவாங்க? அதான் அவங்க கூட்டிட்டு வந்தாங்க.
பரவாயில்ல, அவங்க வருவாங்கன்னு நான் ரோட்ல நின்றுப்பேன். அவங்க வரமாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டேன்.
சரி, போலாமா?
சரி.
காதல் தானா இல்லானா போட வந்த மானா வந்தது பெண்ணா வானவில் தானா? என் தூக்கம் உந்தன் கண்ணில் கிடைக்காதா? என் சிரிப்பு உன்னை தடுக்கும் காதா? என் நெஞ்சிலே தோன்றும் இசை உன் நெஞ்சில் கேட்காதா?
வேணிக்கிட்டே நம்மளை அசிங்கப்படுத்துறானேடா. டேய், என்னடா பொறுமையா போய்கிட்டு இருக்கோம் நம்ம. டேய், ஊருக்குள்ள வந்து நம்மளை அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். டேய், இனி நாம தான்டா களத்துல இறங்கணும். உன் பதவி வச்சு எதுவும் பண்ண முடியாது. பண்றேன்டா. இது வரைக்கும் என் பதவியை நான் வேற எதுக்குமே பயன்படுத்தினதில்லை, இதுக்கும் பயன்படுத்துறேன். சரி போலாமா?
சரி.
சரி, ஸ்டெதஸ்கோப் கூட நான் வச்சுக்கிறேன்.
என்ன அவ்வளோ வெயிட்டாவா இருக்குது?
அதுக்காக நான் கூட பார்த்துட்டு தரேன்.
சரி, இந்தாங்க.
ஏய், பார்த்து தர மாட்டியா? இரு, கீழே விழுந்துட்டு இரு, நான் எடுக்கேன்.
இருங்க, நான் எடுக்கேன்.
இரு இரு, நான் எடுக்கேன். என்னடா என்ன அசிங்கப்படுத்துற மாதிரியே இருக்குடா. டேய், இதெல்லாம் என்ன போக்க வச்சுக்கிட்டு இருக்கான் அவன். ராணிக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்கான்டா.
பார்க்கும் பார்வை நீ, என் வாழ்வும் நீ, என் கவிதை நீ.
சரி, பார்த்து என்னங்க.
சரி. டேய், இவன் அவளை வச்சு நம்ம கதையை முடிக்க பாக்குறான்டா. இப்படி பண்ணுனா நம்ம கோவப்பட்டு ஏதாவது பண்ணுவோம். ஏதாவது பண்ணலாம்னு யோசிச்சிருக்கான். டேய், இவன் சரியான கிரிமினல் நமக்கு நல்லா தெரியும். என்னமோ நம்ம போட்டு வாங்க தான்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். இனி என்கிட்ட நடக்காது. இனி என் ஆட்டத்தை பாரு. இவன் குறுக்கு புத்தி கையில எடுத்துட்டான். இனி நான் பொறுமையா இருக்க மாட்டேன். டேய், இவன் ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்கான்டா. டேய், போதும், இனி ஆட்டத்தை ஆரம்பிப்போம்.